பாண்டாக்கள்னாலே அதோட குறும்புத்தனமும் சேட்டைகளும் தான் எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரும். பாண்டாக்கள் சாப்பிட்றத கூட தரையில உக்காந்து தன்னோட இரு கால்களை கைகளா மூங்கில பிடிக்க பயன்படுத்தி மனுஷங்க மாதிரியே அவ்வளோ அழகா உக்காந்து சாப்பிடும். இதனாலேயே அதோட கால்களில் மூங்கில பிடிக்க ஏதுவான சின்னதா ஒரு கட்டை விரலும் கூட வளர்ந்துருக்கும். பாண்டாக்கள் பண்ற சேட்டைகளை அடிக்கடி நாம பல வீடியோக்களில் பார்த்து ரசிச்சிருப்போம். சீனால இந்த பாண்டாக்களை அமைதியின் சின்னமா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம பல நிறுவனங்கள்ல பாண்டாக்களுடைய உருவத்தை தான் தன்னோட லோகோவாவும் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு பாண்டாக்கள் உலகத்துல எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு உயிரினமா இருக்கு. பாண்டாக்கள் உண்மையாவே ஒரு சாஃப்டான உயிரினமா? சீனர்கள் பாண்டாக்களை ஆரம்ப காலத்துல கண்டுக்கல. அதுக்கப்புறமா தான் சில காரணங்களால பாண்டாக்களை பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. அது எதுக்காக? இப்படி பாண்டாவை சுத்தி இருக்கக்கூடிய ஆச்சரியமான தகவல்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பாண்டாக்கள் பிறக்கும் போதே ஒரு கையளவு சைஸ்ல தான் பிறக்கும். அதாவது ஒரு எலிக்குட்டி சைஸ்ல தான் இந்த பாண்டா குட்டிகள்ன்றது பிறக்கும். வளர வளர தான் நாம பார்க்குற பாண்டா சைஸுக்கு ஒரு அசுர வளர்ச்சிக்கு இந்த பாண்டா குட்டிகள்ன்றது வளரும். பாண்டாக்கள் குட்டியா இருக்கும் போதே அதிகப்படியான நோய்களால தாக்க நேரிடுது. இதனாலேயே பாண்டா குட்டிகள் வளர்ந்து சர்வைவ் ஆகி வர்றதுன்றது ரொம்பவே கஷ்டமான ஒன்றா இருக்கு. வருஷத்துக்கு 2ல இருந்து 3 குட்டிகள் வரைக்குமே பாண்டாக்கள் குட்டி போடும். அதுலயும் சில சமயம் ட்வின்ஸா கூட இந்த பாண்டா குட்டிகள்ன்றது பிறக்கும். ஒரு தாய் பாண்டாவால ஒரு குட்டியை மட்டும்தான் பார்த்துக்க முடியும். அதனாலேயே 2 குட்டி பிறந்தா அதுல பலவீனமான ஒரு குட்டிக்கு மட்டும் அதிக கவனம் செலுத்தி தாய் பாண்டான்றது வளர்க்கும். இதுவே ஜூல 2 குட்டி போட்டா ஒரு குட்டியை தாய் பாண்டாவும் இன்னொரு குட்டியை ஜூலையே எடுத்து வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ஆண் பாண்டாக்கள் 80லிருந்து 125 கிலோ வரைக்குமே வளரக்கூடியது. அதுவே பெண் பாண்டானா 70லிருந்து 100 கிலோ வரைக்குமே வளரக்கூடியது. பாண்டாக்கள் ஒரு நாள்ல அதிகப்படியான நேரத்தை சாப்பிட்றதுக்கு மட்டுமே செலவிடும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 18ல இருந்து 35 கிலோ வரைக்குமே சாப்பிடும். பாண்டாக்கள் அதிகப்படியா மூங்கில்களை மட்டும் சாப்பிடாது. சில நேரங்கள்ல சின்ன சின்ன பூச்சிகளையும் சின்ன சின்ன மாமிசங்களையும் டேஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. பாண்டாக்கள் கிலோ கணக்கில் மூங்கில சாப்பிட்டாலும் அதுக்கு தேவையான சத்துன்றது முழுசா மூங்கில சாப்பிட்றதுனால கிடைக்கிறது இல்ல. எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அதே அளவுக்கு ஒரு நாளைக்கு 40 தடவைக்கும் பாண்டாக்கள்ன்றது மோஷன் போகும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டானது தான் மிச்சமா இருக்குமே தவிர அதுங்களுக்கு தேவையான சத்துன்றது மூங்கில்களை சாப்பிட்றதுனால கிடைக்கிறது இல்ல. அது எதுக்காகனா கரடி இனத்திலிருந்து தான் பாண்டாக்கள் பரிமாணம் அடைஞ்ச ஒன்னா இருக்கு. ஆனா அதோட செரிமானம்ன்றது மாமிச உண்ணிகளுக்கு இருக்கிற மாதிரியே இன்னமும் பரிமாண வளர்ச்சி அடையாம தான் இருக்கு. இதனால தான் எவ்வளவு மூங்கில்களை பாண்டாக்கள் சாப்பிட்டாலும் அது அவுட் கோயிங்கா போகுதே தவிர அதுக்கு தேவையான சத்துக்கள்ன்றது கிடைக்கிறது இல்ல. எவ்வளோ டயர்டானாலும் பரவாயில்லன்ற மாதிரி நடுவில் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு மறுபடியும் எழுந்து சாப்பிட கண்டினியூ பண்ணுவார். மூங்கில்களை சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால இதோட தாடை அமைப்பும் மூங்கில்களை சாப்பிட்றதுக்கு ஏதுவா மூங்கில்கள் கிழிக்காத மாதிரி ஸ்ட்ராங்காகவும் மாறிடுச்சு. சாப்பிட்றதுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு பாண்டாக்கள் அதிகமான நேரத்தை செலவு பண்றது இல்ல, அது கூட தூங்குறதுக்குமே அதிகமான நேரங்களை செலவு பண்ணுது. சாப்பிட்றது தூங்குறது சாப்பிட்றது தூங்குறதுன்னு ஒரு ரொட்டீனா தான் பாண்டாக்கள் ஒரு நாளைக்கு பண்ணிட்டு இருக்கும். நடுவுல அப்பப்ப ஆக்டிவ் ஆவாரு. அது எதுக்காகனா இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் இந்த பாண்டாக்கள் ஆக்டிவா இருக்கும். அதாவது சாப்பிட்றது தூங்குறது இனப்பெருக்கம்ன்ற மாதிரி இதோட ரொட்டீன்ல மட்டும்தான் இந்த பாண்டாக்கள் வாழும். சீனால இந்த பாண்டாக்களை அமைதியின் சின்னமா பாக்குறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சமாதான கொடியில கூட பாண்டாக்களின் உருவத்தை வச்சுதான் சமாதான கொடியை காட்டுவாங்க. ஆரம்ப காலத்துல சீனால பாண்டாக்களை பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறமா தான் பாண்டாக்கள் சீனால மட்டும்தான் அதிகப்படியா வாழுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கவனத்தோட பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. ஜூக்கள்ல வளரக்கூடிய பாண்டாக்களுக்கு பலவிதமான சட்டங்கள்ன்றது சீனால இருக்கு. ஜூக்கள்ல பாண்டா வளர்க்க சீன அரசுக்கு தான் பணம் தரணுமே தவிர அரசு எந்த நேரத்திலையும் ஜூக்களுக்கு பணம் தராது. அதுவும் குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் தான் பாண்டாக்களை ஜூக்கள்ல வளர்க்க முடியும். மறுபடியும் அந்த பாண்டாக்களை கொடுத்தாகணும். 2016 பாண்டாக்கள் ரெட் லிஸ்ட்ல வந்ததுக்கு அப்புறமா தான் பாண்டாக்களுக்கான ஆராய்ச்சி மையங்களை நிறுவி ரொம்ப பத்திரமா சீனால பார்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாண்டாக்கள் சீனால ஒரு தெய்வமா கூட வணங்குறாங்க. இன்னும் ஒரு படி மேல பாண்டாக்களுடைய மோஷனை வீட்டுல போட்டோவா மாட்டி வச்சா நல்லதும் பணமும் வரும்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையும் சீனால இருக்கு. பாண்டாக்கள் அடிக்கடி குட்டிக்கரணம் அடிக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் நாம பார்த்துருப்போம். சாப்பிட்டுட்டே இருக்கும், இல்லை உக்காந்துட்டே இருக்கும், திடீர்னு ஒரு குட்டிக்கரணத்தை போடுவாரு. அது எதுக்காகன்றது இப்போ வரைக்கும் புரியல. ஆனா அப்படி குட்டிக்கரணம் போடும்போது தன்னோட குட்டி பக்கத்துல இருக்குதுன்றத கூட மறந்துட்டு இப்படி குட்டிக்கரணம் அடிக்கிறதுனால அதோட குட்டி அதிகப்படியா இறக்கவும் நேரிடுதுன்னு சொல்றாங்க. பாண்டாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்ன மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு உயிரின வீடியோல நாம சந்திக்கலாம்.